ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காதல் திருமணம் செய்து கொண்ட நடிகைகள், நடிகர்கள் யார் யார் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். நடிகர் ஜெயராமின் மகன் காளிதாசும் மாடல் அழகி தாரிணி காளிங்கராயரும் பல ஆண்டுகளாக காதலித்து வந்தார்கள். இந்நிலையில் கேரளாவில் இருக்கும் குருவாயூர் கோவிலில் காளிதாஸ் தாரிணியின் திருமணம் நடந்தது. டிசம்பர் எட்டாம் தேதி நடந்த திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை பார்த்தும் பிரபலங்களும் ரசிகர்களும் அந்த கியூட் ஜோடியை வாழ்த்தினார்கள். சென்னையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் சங்கீத் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். மேலும் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். கீர்த்தி சுரேஷும் கொச்சியை சேர்ந்த தொழிலதிபர் ஆண்டனி தட்டிலும் பதினைந்து ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் அவர்களின் திருமணம் நடந்தது. கோவாவில் நடந்த திருமணத்தில் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் விஜய், த்ரிஷா, தெலுங்கு நடிகர் நானி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். பதினைந்து ஆண்டுகளாக ஒருவரை ஆசை ஆசையாய் காதலித்து திருமணம் செய்வது சாதாரண விஷயமல்ல. அதை செய்து காட்டியிருக்கிறார் கீர்த்தி சுரேஷ் என்பது குறிப்பிடத்தக்கது. நாக சைத்தன்யாவும் நடிகை சோபிதா துலிபாலாவும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காதலித்து வந்தார்கள். இதையடுத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நிச்சயதார்த்தம் நடந்தது. டிசம்பர் நான்காம் தேதி அவர்களின் திருமணம் நடந்தது. இரவு எட்டு பதிமூன்று மணிக்கு இவர்களின் திருமணம் இனிதே நடைபெற்றது. ஹைதராபாத்தில் இருக்கும் அன்னபூர்ணா ஸ்டுடியோஸில் நடந்த திருமணத்தில் தெலுங்கு திரையுலகினர் பலர் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். நடிகர் ரம்யா பாண்டியனுக்கு யோகா மாஸ்டரான லவல் தவான் மீது காதல் வந்தது. காதலை வீட்டில் சொல்லி பெரியவர்கள் ஆசியுடன் நவம்பர் எட்டாம் தேதி லவல் தவானை திருமணம் செய்து கொண்டார். ரம்யா பாண்டியனின் திருமணம் ரிஷிகேஷில் எளிமையாக நடந்தது. ஒரு நடிகை யோகா மாஸ்டரை திருமணம் செய்து கொள்வது புதிதல்ல. முன்னதாக நடிகை பூமிகா யோகா மாஸ்டரான பரத் தாக்கூரை காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். நடிகர் சித்தார்த்தும் நடிகை அதிதி ராவ் ஹைதாரியும் காதலித்து வந்தார்கள். அந்த காதலுக்கு இரண்டு வீட்டிலும் பச்சை கொடி காட்டவே கடந்த செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி திருமணம் நடந்தது. கோவிலில் இரு வீட்டார் முன்பு சிம்பிளாக திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த சித்தார்த் மற்றும் அதிதி ராவ் ஹைதரிக்கு இரண்டாவது திருமணமாகும். இருவருக்குமே முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்துவிட்டது. திருமணத்தில் இரு வீட்டாரும் நண்பர்களும் ஒரு சிலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியுள்ளனர். சித்தார்த்தும் அதிதியும் கணவன் மனைவியானதை பார்த்து முதல் ஆளாக வாழ்த்தியவர் லேடி ரஜினி சோனாக்ஷி சின்ஹா. இதையடுத்து துல்கர் சல்மான், அதியா ஷெட்டி, ஹன்சிகா, அனன்யா பாண்டே, பிராச்சி மிஸ்ரா, ஜஹீர் இக்பால், பூமி பெட்னேகர் என பலரும் மணமக்களை சமூக வலைதளத்தில் வாழ்த்தியுள்ளனர். நடிகை மேகா ஆகாஷும் நடிகர் சாய் விஷ்ணுவும் காதலித்து வந்தார்கள். அரசியல் தலைவர் திருநாவுக்கரசரின் மகனான சாய் விஷ்ணுவுக்கும் மேகா ஆகாஷுக்கும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சென்னையில் இருக்கும் ஸ்டார் ஹோட்டலில் திருமணம் நடந்தது. திருமணத்தின் போது எடுத்த புகைப்படங்களை இன்ஸ்டாவில் வெளியிட்டார் மேகா. நடிகரும் பாடகரும் இசையமைப்பாளருமான பிரேம்ஜி அமரனுக்கும் ஒரு கல்யாணம் நடக்கவே நடக்காதா என ரசிகர்கள் கேட்டு வந்தார்கள். பிரேம்ஜிக்கு நாற்பத்தி ஐந்து வயதாகிறது. இந்நிலையில் தன் காதலியான இந்துவை கடந்த ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திருத்தணி முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டார். இந்துவும் பிரேம்ஜியும் காதலித்து வந்ததாகவும் இரு வீட்டிலும் சொல்லி தற்போது திருமணம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஆக்ஷன் கிங் அர்ஜுனின் மகள் ஐஸ்வர்யாவும் நடிகர் தம்பி ராமையாவின் மகன் உமாபதியும் காதலித்து வந்தனர். இதையடுத்து ஐஸ்வர்யாவுக்கும் உமாபதிக்கும் திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்தார்கள் அர்ஜுனும் தம்பி ராமையாவும். ஐஸ்வர்யா அர்ஜுன் உமாபதியின் திருமணம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி நடந்தது. சரத்குமாரின் செல்ல மகள் வரலட்சுமி தன் காதலரான தொழிலதிபர் நிக்கோலாய் சச்தேவை கடந்த ஜூலை மாதம் மூன்றாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். அவர்களின் திருமணம் தாய்லாந்தில் பிரம்மாண்டமாக நடந்தது. சென்னையில் நடந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் திரையுலக பிரபலங்கள் கலந்து கொண்டார்கள். நடிகை வரலட்சுமி சரத்குமார் திரைப்படங்களில் நடிப்பதற்கு முன்பு வெளிநாட்டில் தனது படிப்பை பயின்று வந்தார். அப்போதுதான் நிக்கோலாய் சச்தேவுடன் இவருக்கு நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்த நிக்கோலாய் சச்தேவ் மற்றும் வரலட்சுமிக்கும் இடையில் பின்னர் காதலும் மலர்ந்திருக்கிறது. நிக்கோலாய் சச்தேவ் மும்பையில் கேலரி செவன் என்கிற கண்காட்சியை நடத்தி வருகிறார். இந்த கேலரி செவன் நிறுவனத்தை அவருடைய அம்மா மற்றும் அப்பா இணைந்து உருவாக்கினார்களாம். தற்போது இந்த நிறுவனத்தை இவர்தான் பார்த்து வருகிறார். நிக்கோலாய் சச்தேவ் பாலிவுட் வட்டாரத்தில் மிகவும் பிரபலம். எக்கச்சக்கமான ஹிந்தி நடிகர்களுடன் நெருக்கமான நட்புடன் இருக்கும் நிக்கோலாய் சச்தேவ் தற்போது தமிழ்நாட்டிற்கும் மருமகனாக இருக்கிறார். நிக்கோலாய் சச்தேவிற்கு கவிதா என்பவருடன் திருமணமும் ஆகி சில கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்தும் ஆகியிருக்கிறது. நிக்கோலாய் மற்றும் கவிதா ஜோடிக்கு பதினைந்து வயதில் ஒரு மகளும் இருக்கிறார் என கூறப்படுகிறது. இந்த மகள் பளு தூக்குதல் போன்ற விளையாட்டில் வீராங்கனையாக இருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.